வணக்கம் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். ஸோ நேற்று மேட்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்ம கேப்டனாக கொடுத்த ஏ டட், சரிங்களா? ஸோ அவர் மேட்ச்சில் இருந்திருக்க மாட்டார். ஸோ அதுக்கு பதிலாக ஆமாம் சரிங்களா? ஸோ அவர் வந்து மேட்ச்சில் இருந்திருக்க மாட்டார், சரிங்களா? ஸோ டி பிரிங்கல், சரிங்களா? ஸோ அவர் வந்திருப்பார். பட்டு நம்ம இந்த சைடு பார்த்துட்டு அந்த சைடு பார்த்து நம்ம அந்த டாஸ் டிலே ஸோ இதெல்லாம் பா பார்த்தனால ஸோ அதை கரெக்டாக கொடுக்க முடியல, சரிங்களா? ஸோ வீடியோவோட டெலிகிராம் எதுவும் அப்டேட் பண்ணல. ஸோ அதுக்கு முன்னாடி மேட்ச் உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா எம் ஜோன்ஸ் வந்திருப்பார். ஸோ அவர் கண்டிப்பாக எடுத்துக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துருப்பேன் டெலகிராமில். அதே போல் இங்கிலாந்து வந்து பெரிய டீம், ஸ்காட்லாந்து சின்ன டீம்னு சொல்லி நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக ஸ்காட்லாந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்காட்லாந்து வின் பண்ணுறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருந்துச்சு. ஸோ அதை தான் நான் உங்களுக்கு நேற்று சொல்லியிருப்பேன். ஸோ நீங்கள் அதே மாதிரி பார்த்துருந்தீங்கன்னா விக்கெட்ஸே போகாமல் அங்கே கிட்டத்தட்ட பத்து ஓவர் ரெண்டு ரெண்டு பேரே ஆடிருப்பாங்க, சரிங்களா? ஸோ ஜஸ்ட் இது ஓகே, சரிங்களா? ஸோ இன்றைக்கி மேட்ச், சரிங்களா? ஸோ இன்றைக்கி மேட்ச் யார் யாருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா India விசஸ் அயர்லாண்டு, சரிங்களா? ஸோ India விசஸ் அயர்லாண்டு இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பாசிபிள் பிளேயிங் லெவன், சரிங்களா? ஸோ நான் இந்த பாசிபிள் பிளேயிங் லெவன் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கிற பிளேயர்ஸுக்கு மட்டும்தான் நான் ப்ரிடிக்ஷன் பார்த்துருப்பேன். ஸோ இதுக்கப்புறம் இது இதை தாண்டி வேறு யாராச்சும் உள்ளே வராங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிளேயர்ஸுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக டெலகிராமில் அப்டேட் பண்ணிடுவேன், சரிங்களா? ஸோ India பொறுத்த வரைக்கும் பாசிபிள் பிளேயிங் லெவன் யாருன்னு சொல்லி பார்க்கும்பொழுது ரோஹித் சர்மா, ஜெய்ஸ்வால், விராட் கோலி, சூரியகுமார் யாதவ், ரிஷப் பண்ட், ஹர்திக் பாண்டியா, ஜடேஜா, குல்தீப் யாதவ், ஹர்தீப் சிங், பும்ரா, சரிங்களா? ஸோ இந்த ஒரு பத்து பேரும் சிவம் துபே அல்லது அக்சர் பட்டேல், ஸோ இந்த ரெண்டு பேர்த்துலேருந்து எனி ஒன் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த ஒரு பதினோரு பேர் தான் இன்னைக்கு விளையாட போகிறாங்க. அயர்லாந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா P Stirling, A Balbirnie, H Tector, L Tector, R Adair, C Chamber, G Dockrell, M Adair, G Delaney, Josh Little, B White, சரிங்களா? ஸோ இந்த ஒரு பதினோரு பேர் விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இப்போ இந்த ரெண்டு டீம்லையும் இம்பார்ட்டண்டான பிளேயர்ஸ் ஒரு அஞ்சு அஞ்சு பேர்த்த சொல்கிறேன். ஸோ India பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரோஹித் சர்மா ஒன்று, ஜெய்ஸ்வால் ரெண்டு, ஜடேஜா மூணு, பும்ரா நாலு, சரிங்களா? ஸோ விராட் கோலி விராட் கோலி சிவம் துபே, சரிங்களா? ஸோ அஞ்சு ஆறு பேர் மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறு பேர்த்த சொல்லியிருப்பேன், சரிங்களா? ஸோ அதாவது வந்து ரோஹித் சர்மா ஒன்று, ஜெய்ஸ்வால் ரெண்டு, விராட் கோலி மூணு, சிவம் துபே நாலு, ரவீந்திர ஜடேஜா அஞ்சு, பும்ரா ஆறு, சரிங்களா? ஸோ இப்போ இதில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சிவம் துபே வந்து இறங்கக்கூடிய டவுன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக இருக்கும், சரிங்களா? ஸோ நீங்கள் அதனால சிவம் துபேவை ட்ராப் பண்ணிட்டு சரிங்களா? குல்தீப் யாதவ் நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? ஸோ ஒருவேளை ஹர்திக் பாண்டியா பவுல் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் ஹர்திக் பாண்டியா எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணலாம், சரிங்களா? ஸோ ஓவராலாக உங்களுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸ் யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் சர்மா, ஜெய்ஸ்வால், ஜடேஜா, பும்ரா. ஸோ இந்த நாலு பேர் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதர் பிளேயர்ஸ் சொல்லி பார்க்கும்பொழுது அவங்களுக்கு எல்லாருமே விக்கெட் எடுக்கக்கூடிய அளவில் இன்னைக்கு இருக்கும். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விக்கெட் எடுத்து ட்ரீம் டீமுக்குள்ளே வராமல் போவாங்க, சரிங்களா? ஸோ அதனால் ஸோ நான் அதுலேயும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் யாருன்னு சொல்லி ஃபில்டர் பண்ணி தான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், சரிங்களா? ஸோ ஜடேஜா, பும்ரா பவுலிங்கில் இந்த ரெண்டு பேர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே போல் குல்தீப் யாதவும் நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? ஸோ பேட்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா விராட் கோலி, சிவம் துபே. ஸோ இந்த ரெண்டு பேர்த்துலேருந்து எனி ஒன்று எடுத்து ட்ரை பண்ணணும். அல்லது இந்த ரெண்டு பேர்த்த நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஜெய்ஸ்வால், ரோஹித் சர்மா. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்க இன்னைக்கு இன்னைக்கு வந்து கேப்டனாக ஆகிற அளவுக்கு வாய்ப்புகள் அதிகம், சரிங்களா? ஸோ இப்போ கேப்டனாக ஆவாங்க அப்படின்னா ரெண்டில் ஒன் ஏ ஏதாவது ரெண்டில் ஒருத்தர் ஏதாவது பார்த்தீங்க அப்படின்னா டக் அவுட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் நூற்றுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் வாய்ப்புகள் குறைவு. ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பார்த்துட்டீங்க அப்படின்னா அவுட்டுன்னு ஆனால் கண்டிப்பாக டக் அவுட் தான் ஆவாங்க. ஸோ அதனால் இப்போ நீங்கள் ரோஹித் சர்மா எடுத்துட்டீங்க அப்படின்னா விராட் கோலி, சிவம் துபே, ஜடேஜா, பும்ரா இப்படி போகணும். அப்படி இல்லை அப்படின்னா ஜெய்ஸ்வால் ஜெய்ஸ்வால், விராட் கோலி, சிவம் துபே, பும்ரா இப்படி போகணும். அப்படி இல்லைன்னா ரோஹித் சர்மா, ஜெய்ஸ்வால், விராட் கோலி இதோட ஸ்டாப் பண்ணிக்கிட்டு ஜடேஜா, பும்ரா, குல்தீப் யாதவ். ஸோ இந்த மாதிரி எடுத்துட்டீங்கன்னா இதில் ஏழு பேரும் இதில் நாலு பேரும் நீங்கள் எடுக்கிற மாதிரி எடுக்கணும், சரிங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் புரியலன்னா கொஞ்சம் பேப்பரில் எழுதியாச்சு பாருங்கள், கண்டிப்பாக புரியும். ஆனால் கண்டிப்பாக இன்றைக்கி நல்லா வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் அதிகம், சரிங்களா? ஸோ அயர்லாண்டில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸ் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஏ பால் பிரெயின், சரிங்களா? ஸோ ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா எல் டக்கர், சரிங்களா? ஸோ செகண்ட் ரெண்டாவது பிளேஸ். மூணாவது பார்த்துட்டீங்க அப்படின்னா ஜி டிலானி, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, மிஸ் பண்ண வேண்டாம். நாலாவது பார்த்தீங்கன்னா ஜாஸ் லிட்டில், சரிங்களா? ஸோ அஞ்சாவது பார்த்தீங்க அப்படின்னா மார்க் அடையர். ஆறாவது பார்த்தீங்க அப்படின்னா பி ஒயிட். ஸோ இந்த ஆறு பேர் தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸ், சரிங்களா? ஸோ இப்போ இப்போ நீங்கள் வந்து இந்தியாவில் வந்து நீங்கள் ஒரு ஏழு பேர் எடுக்கிறீங்க அப்படின்னா இதில் நாலு பேர் தான் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா இந்த ஆறு பேர்லேருந்து தான் கண்டிப்பாக நாலு பேர் வருவாங்க, சரிங்களா? ஸோ இப்போ உதாரணத்துக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னா பும்ராக்கு இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், சரிங்களா? ஸோ பும்ரா பவுல் பண்ணும் பட்சத்தில் கண்டிப்பாக இதில் யாராச்சும் ஸோ அவுட் கூட ஆகலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் கால்குலேஷன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுக்கணும். ரெண்டாவது ஆப்ஷனால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ரோஹித் சர்மாவும் கேப்டன் ஆகிற அளவுக்கு வாய்ப்பு இருக்குது, ஜெய்ஸ்வாலும் கேப்டன் ஆகிற அளவுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ரெண்டு பேரும் அவுட்டே ஆகாமல் மேட்ச் முடிச்சிருவாங்க. ஓப்பனிங் ஒருவேளை இவங்க ரெண்டு பேர் இறங்குறாங்க அப்படின்னு அப்படின்னு இருந்தால் நீங்கள் இதில் வந்து ட்ராப் பண்ணுற மாதிரி இருக்கும், பவுலிங்கில் நீங்கள் ட்ராப் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்க சரிங்களா? ஸோ இப்போ ஜ ஜாஸ் லிட்டில், பி ஒயிட், அப்போ ரெண்டு பேர்த்துல இதில் நீங்கள் ஒருத்தனை ட்ராப் பண்ணிவிட்டு டீம் எடுக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ ஓவராலாக நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா india டீம்லேருந்து ரோஹித் சர்மா, ஜெய்ஸ்வால், விராட் கோலி, சிவம் துபே, குல்தீப் யாதவ், பும்ரா. அயர்லாந்து பொறுத்த வரைக்கும் Balbirnie, L Tucker L Tucker, G Delaney, Josh Little. So இந்த நாலு பேர் important. B White, Mark Adair.
சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு பேர் தான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இது பேஸ் பண்ணி எடுங்க, சூப்பர் டீமாக அமையிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். இன்றைக்கி கேப்டனாக நீங்கள் யார் கொடுக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் டீமில் கொடுக்குற மாதிரி இருந்தால் ஒன்று Rohit Sharma captain, Jadeja vice captain, அப்படி இல்லையா Jaiswal captain, Jadeja vice captain. சரிங்களா? ஸோ இது ஸ்பின்னரில் இந்த மாதிரி வரும். ஸ்பீட் பவுலிங்கில் யாருக்காச்சும் நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒருவேளை அயர்லாந்து ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னா Bumrah captain, Jadeja vice captain. சரிங்களா? So Bumrah captain, Jadeja vice captain அந்த மாதிரி கொடுங்க. அப்படி இல்லையா ஜடேஜா கேப்டன், பும்ரா வைஸ் கேப்டனாக கொடுத்து ட்ரை பண்ணுங்க. ஏன்னா ஸ்கோர் அந்த அளவில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் பவுலர்ஸ்லேயே பவுலர்ஸ்ன்ற ஆல்ரவுண்டர்ஸ்லேயே நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல டீமாக அமையும். சரிங்களா? ஒருவேளை அயர்லாண்டில் வந்து ஏதாச்சும் ஒரு பிளேயர் நல்ல கேப்டனாக வருவாரா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா எல் டக்கர். சரிங்களா? ஸோ எல் டக்கர் கண்டிப்பாக கேப்டனாக கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்க. ஜி டிலானி. சரிங்களா? ஸோ இவரையும் நீங்கள் கேப்டனாக கொடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ஒன்று எல் டக்கர் அல்லது ஜி டிலானி. சரிங்களா? ஸோ அயர்லாந்து பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பிளேயர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஓகே, சரிங்களா? ஸோ இது பேஸ் பண்ணி போடுங்க. நேற்று மேட்ச்சுக்கு நான் சொல்லியிருப்பேன், ஏன்னா புதுசு புதுசாக ஒரு டீம் வருது அப்படின்னா அந்த ஜாதகத்தை நம்ம கொஞ்சம் ரீசெக் பண்ணி அனலைஸ் பண்ணி அந்த சரி பண்ணுறக்கே நம்ம கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இருந்தாலும் ஓரளவுக்கு நமக்கு சரியாகவே வந்திருக்கு. ஸோ அயர்லாந்து india டீம் இந்த இவங்க ஜாதகம் எல்லாம் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் ஒரு ரெண்டு டீம் எக்ஸ்ட்ரா கூட ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். இந்த ட்ரீம் லெவன் போடுறதெல்லாம் ஃபேக்கு, இதெல்லாம் ஜெயிக்க முடியாது பொய்ன்னு சொல்லிட்டுலாம் ஒரு ஒரு இது கிளம்பிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ அது பொய்யாவே இருந்தாலுமே ஒரே ஒரு சிம்பிளாக ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன். இது எனக்கு தோணுன ஒரு விஷயத்தை தான் சொல்கிறேன். இது சரியா தப்பான்னு கூட எனக்கு தெரியல. சும்மா நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு சரின்னு பட்டுச்சு அப்படின்னா நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ சரின்னு படலை அப்படின்னா இது நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம். சரிங்களா? இப்போது ட்ரீம் லெவனுக்கு வந்து நம்ம ஒரு நாற்பத்தொம்பது ரூபா போட்டு ஒரு கோடி ரூபா வின் பண்ணணும்னு சொல்லி நம்ம போடுறோம். ஸோ அப்படி போடும் பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு டீம், அதாவது வந்து பாட் டீம், அதாவது ட்ரீம் லெவன் இருக்கவங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாட் டீம் எல்லாம் வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் அதுதான் எப்படி பார்த்தாலுமே மேலே இருக்குது, அவங்க அவங்க எப்படி கரெக்டாக போட்டிருக்காங்க, கடைசியில் இப்படி வந்து அவங்க தான் ஜெயிக்கிறாங்க, அப்படி இல்லைன்னா நார்த் சைடு இருக்கிறவங்க அதிகமாக ஜெயிக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு தான் நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். சரிங்களா? ஸோ நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறது என்னென்னா, நமக்கு இந்த பிளேயிங் லெவனில் கொடுத்த இந்த இருபத்தி ரெண்டு பேரில் இருந்து ட்ரீம் லெவனில் ஜெயிச்சதுக்கு அப்புறமா ஒரு ட்ரீம் டீம் சொல்லி வரும் பார்த்தீங்களா? அந்த இருபத்தி ரெண்டு பேர், அந்த பதினோரு பேரில் இந்த இருபத்தி ரெண்டு பேர் இல்லாமல் வேற ஏதாச்சும் ஒரு பிளேயர்ஸ் அதில் இன்க்ளூட் பண்ணி நமக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்காங்களா? ஒன்று. ரெண்டாவது, அந்த ட்ரீம் டீம்னு சொல்லி அந்த ஜெயிச்சதுக்கப்புறம் ஒரு டீம் வரும் பார்த்தீங்களா? ஸோ அந்த இந்த இருபத்தி ரெண்டு பேரில் இருந்து கொடுத்துருப்பாங்க. அந்த டீமை நம்ம போட்டிருந்து நம்ம டீம் வந்து அது அதில் காமிக்காமல் போயிருந்தாலும் ஸோ நம்ம அது வந்து இதுன்னு சொல்லலாம். சரிங்களா? ஓவராலாக பார்த்துட்டிங்க அப்படின்னா கடைசியாக மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் ட்ரீம் டீம்னு ஒன்று வரும் பார்த்தீங்களா? ஸோ அதில் இருக்கிற பிளேயர்ஸை நம்ம ஏன் போடலை?
சரிங்களா? ஸோ நம்ம போட்டிருந்தா கண்டிப்பாக ஜெயிச்சிருப்போம், சரிங்களா? அதை விட்டுட்டு அவங்க போட்டாங்க, இவங்க போட்டாங்க, ட்ரீம் லெவன்காரங்களே போட்டாங்க, இல்லை வந்து இவங்க அதுக்கப்புறமா இந்த மாதிரிலாம் பண்ணி போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறத விட நம்ம அந்த பதினோரு பேர்த்த நம்ம போட்டோமா, இன்க்ளூட் கேப்டன் வைஸ் கேப்டனோட நம்ம சரியாக போட்டு நம்மளை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா மட்டும்தான் இதை வந்து விளையாடுறது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம அந்த கொடுத்த இருபத்தி ரெண்டு பேர்லேயே நம்ம வந்து கரெக்டாக போடலை, அதுலேயே ஒரு மூணு பேர் தான் இல்லை, நாலு பேர் இல்லை, ரெண்டு பேர் இல்லை. அப்போ நம்ம டீம் எப்படி பார்த்தாலும் அகலபாதத்தில் தான் இருக்கும். ஸோ அந்த போட்ட பாட் டீம் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா மேலே தான் இருக்கும், சரிங்களா? ஸோ ஒரு டீம் நம்மளை காட்டி மேலே போகுது அப்படின்னா அவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய பிளேயர்ஸ் அதில் இருக்கிறனால தான் அந்த டீம் மேலே போகுது. ஸோ அதுதான் கான்செப்ட், சரிங்களா? ஸோ நம்ம சரியாக போடலை, அதனால நம்ம டீம் கொஞ்சம் கீழே இருக்கும், சரிங்களா? ஸோ நீங்கள் அதே அதில் இருக்கிற பதினோரு பேர்த்தையே வந்து அந்த ட்ரீம் டீம் வந்ததுக்கப்புறம் அதை அப்படியே எடுத்து உங்கள் டீமையும் பாருங்கள். அதில் போட்ட பிளேயர் உங்களுக்கு போட்டிருந்து நீங்கள் போட்டிருந்து உங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா மட்டும்தான் அது வந்து ஃபேக்காக இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் அது கண்டிப்பாக கரெக்டாக தான் இருக்கும். ஸோ நம்ம போடலை, அவ்வளோதான். நம்ம போட்டிருந்தால் கண்டிப்பாக அவங்களும் அதே டீமே போட்டிருந்தால் கூட அதில் பாதி பணமாச்சும் உங்களுக்கு வந்திருக்கும், உங்களுக்கும் வரும். ஸோ நான் போட்டிருந்தா எனக்கும் வரும், சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் சிம்பிளாக திங்க் பண்ணி பாருங்கள். சரின்னு வந்தால் எடுத்துக்கோங்க, தப்புன்னு வந்துச்சுன்னா அதை இக்னோர் பண்ணிடுங்க. ஓகே, ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய மேட்சஸ் எல்லாம் தான் நல்ல நல்ல டீமாக வரும் பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாம் நான் சொல்ல சொல்லும் பட்ச ஸோ அதாவது ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். ஸோ அந்த அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா வரும். இன்க்ளூட் கேப்டன், ஒரே கேப்டன் தான், சரிங்களா? ஸோ அந்த ஒரே கேப்டனையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், மிஸ்ஸே ஆகாது, சரிங்களா? ஸோ எல்லாரும் வெற்றிய வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். மே முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸாக இருந்தாலும் டெலகிராமில் தான் நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ கடைசி டயத்தில் நம்ம இதில் இப்போ யூடியூப் கமெண்ட்டில் என்ன தான் பண்ணாலும் முடியாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ எனி இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு நான் அதில் தான் அப்டேட் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ எல்லாரும் வெற்றிய வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.